கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த காணொளியில் மனிதனுடைய அன்புக்கும் தேவனின் அன்புக்கும் என்ன வித்தியாசம் என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம். பிறப்பில் இயற்கையாகவே மனிதனுக்குள் அன்பு இருக்கிறது. அந்த அன்பு காலத்திற்கேற்றாற் போலும் சூழ்நிலைக்கேற்றாற் போலும் தேவைக்கு ஏற்றவாறும் மாறுகிறது. ஒரு பச்சோந்தி இடத்திற்கேற்றாற்போல் நிறம் மாறுகிறது போல மனிதனுடைய அன்பும் காலத்திற்கேற்ப மாறுகிறது. மனிதர்கள் நம்மூலம் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை உண்டாகும் என்றால் மாத்திரமே நம்மேல் அன்புடையவர்களாய் காணப்படுகிறார்கள். ஒரு பெற்றோருடைய அன்பை எடுத்துக்கொண்டால் கூட எதினால் அவர்கள் தங்கள் பிள்ளைகள் மேல் அதிக அன்பு செலுத்தி அவர்களை பேணி பாதுகாக்கிறார்கள் என்றால் கடைசி காலத்தில் தங்கள் பிள்ளைகள் தங்களை கவனித்துக் கொள்வார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்போடுதான். இப்படிப்பட்ட மாம்சமான மனிதனுடைய அன்பெல்லாம் இந்த உலக வாழ்க்கையோடு முடிந்து போகிறது. இன்னும் மனிதனுடைய அன்பை நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால், நாம் ஏதேனும் ஒரு தவறு செய்தாலோ அல்லது ஒரு நஷ்டம் ஏற்படுத்தும்படியாக நடந்து கொண்டாலோ தண்ணீர் ஊற்றினால் நெருப்பு அணைந்து போவது போல் அவர்களுடைய அன்பு அணைந்து போகிறது. கோபம்தான் பற்றி எரிகிறது. அநேக மனிதர்களுடைய இருதயம் மன்னித்து அன்பை காட்ட முன்வராது. உலகத்தின் உறவுகளிடையே உள்ள அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? சிறு காலம் பாசமாயிருப்பார்கள். பின் ஒரு காரியம் வரும்போது அவர்களுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று தெரிந்துவிடும். பவுல் அன்பை குறித்து கூறிய கூற்றுகள், அடுத்தவர் எக்கேடு கெட்டும் போகட்டும், தான் நன்றாயிருக்க வேண்டும் என்ற சுயநலமான அன்பை கொண்டவன் தான் மனிதன். இன்னும் சிலருக்கு மற்றவருடைய பணத்தின் மீதும் செல்வத்தின் மீதும் தான் அன்பிருக்கும். அவர்களால் இனி தனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை என்றால் மெல்ல மெல்ல அந்த மனிதனை விட்டு விலகி விடுகிறான். அந்த மனிதனுடைய கஷ்டத்தில் கை கொடுத்து உதவி செய்கிற அன்பு அவனிடம் இல்லை. இப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடும் சுயநலமானதும் காலத்திற்கேற்றவாறு மாறுகிறதும் தான் மனிதனுடைய அன்பு. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அன்பு அப்படியல்ல. ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் தேவனுடைய கட்டளையை மீறி மரணமுள்ள வாழ்வை தெரிந்து கொண்டார்கள். தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள். மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினால் அவன் எப்படியும் போகட்டும், அவன் செய்த தப்பிற்கு அவனே பரிகாரம் தேடிக்கொள்ளட்டும் என்று விட்டுவிடவில்லை.
மனிதனை அவன் கீழ்ப்படியாமையினால் தெரிந்து கொண்ட மரணமுள்ள வாழ்விலிருந்து மரணமில்லா நித்திய வாழ்க்கையை மீண்டும் பெற அவரே சிலுவையில் பரிகாரமானார். மனிதன் செய்த தவறுக்கு இயேசு கிறிஸ்து தண்டனையை அனுபவித்தார். நம்மிடம் எதுவுமே எதிர்பார்க்காமல் தன் ஜீவனையே நமக்கு அவர் பரிசாக தந்திருக்கிறார். இன்னும் பார்த்தோமானால், நாம் ஒரு தவறை செய்தால் அதை சொல்லிக்காட்டி சொல்லிக்காட்டி நம்மை காயப்படுத்த மாட்டார். நாம் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டால் உடனே நம்மை மன்னித்து அணைத்து கொள்ளுவார். இதற்கு சான்றுதான் லூக்கா 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 32ஆம் வசனங்களில் சொல்லப்பட்டுள்ள கெட்ட குமாரன் உவமை. பாவத்தில் விழுந்து நொந்து பாவத்தை உணர்ந்து திரும்பி வந்த மகனை தகப்பன் கட்டி தழுவி முத்தமிட்டு அவனுக்கு விருந்து செய்கிறான். இதுதான் இயேசு கிறிஸ்துவின் அன்பு. ஆனால் அந்த மூத்த மகன் என்ன செய்தான் பாருங்கள். தன் தம்பி பாவத்தை உணர்ந்து மனம் வருந்தி திரும்பி வந்திருக்கிறான் என்று தகப்பனுடைய சந்தோஷத்திற்குள் சந்தோஷம் அடையாமல் எரிச்சல் அடைகிறான். அவன் இப்பேற்பட்ட பாவங்களை செய்தவன் என்று தன் தம்பியை சொல்லி காட்டுகிறான். இவனுடைய அன்பை பாருங்கள். தன் சகோதரன் தவறு செய்ததும் அவன் அன்பு தணிந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவின் அன்பில் சுயநலம் இல்லை. அவர் சிலுவையில் அறையப்படும் முன் பல பாடுகள் ஏற்றார். ஒரு நிமிடம் அவர் தன்னை பற்றி சிந்தித்திருந்தால் சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுக்க முன்வரமாட்டார். அவர் இருதயம் முழுவதும் தன் பிள்ளைகள் இழந்து போன வாழ்வை மீண்டும் பெற வேண்டும் என்ற நோக்கமே இருந்தது. இங்கு இயேசு கிறிஸ்து மனிதன் மீது வைத்த ஆழமான சுயநலம் கருதாத அன்பு வெளிப்படுகிறது. இன்னும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு மனிதனின் நிலைமையை பொறுத்தோ சூழ்நிலைக்கு ஏற்றவாறோ மாறாது. என்றைக்கு நாம் அவரை விசுவாசித்து அவரை பற்றி கொள்கிறோமோ அன்று முதல் அவர் வருகை மட்டும், அதற்கு பின்னும் அவர் நம்மோடு அன்பாயிருப்பார். அதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு தந்து நித்திய வாழ்விற்கு நேராய் வழிநடத்துகிறார். நாம் தவறு செய்து விட்டோம் என்று அவர் அன்பு மாறாது. செய்த தவறை நமக்கு உணர்த்தி தருவார். உணர்ந்து மனம் வருந்தும் போது மன்னித்து அணைத்து கொள்வார். இதுதான் அப்பாவின் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 7ஆம் வசனங்களில் அன்பை பற்றி கூறுகிறார். இந்த அன்பின் குணங்கள் அனைத்தும் இயேசு கிறிஸ்து நம்மீது காட்டும் அன்பில் வெளிப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனைவரிடமும் இந்த அன்பு வெளிப்பட வேண்டும். அப்போதுதான் பிறரை நாம் கிறிஸ்துவின் அன்பிற்குள் வழிநடத்த முடியும்.
இன்றைக்கு கிறிஸ்தவர்களிடம் வெளிப்படுவது எந்த அன்பு? மாம்சமான மனிதனுக்குள் இருக்கும் அன்பா அல்லது கிறிஸ்துவின் அன்பா? கிறிஸ்துவுக்குள்ளிருந்து கிறிஸ்துவின் ஆவியை பெற்று அவருடைய அன்பின் குணங்களோடு வாழ்பவனே உண்மையான கிறிஸ்தவன். கிறிஸ்துவுக்குள் இல்லாமல் கிறிஸ்துவை வழிபடுகிறவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் அல்ல. இப்படிப்பட்ட போலி கிறிஸ்தவர்கள் மனம் திரும்ப வேண்டும். பரிசுத்த ஆவியை பெற்று அவரை போல் வாழ வேண்டும். இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவின் அன்பை காட்டினாரோ அதே போல் நீங்களும் அவருடைய ஆவியை பெற்று அன்பை காட்ட வேண்டும். இயேசு கிறிஸ்துவை போல் வாழாமல் அவருடைய அன்பை வாழ்க்கையில் வெளிப்படுத்தாமல் வெறும் வேஷம் போட்டு அவர் நாமத்தை வீணிலே கெடுக்க வேண்டாம். அவருடைய அன்பை பெற்று உலகத்திற்கு வெளிச்சமாகவும் சாட்சியாகவும் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.